அம்மாவின் கையளவு சோறு சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். kayalpattinam முஸ்லீம்ஸோட favourite ஃபுட்டான vattilappam தான் இன்றைக்கி எப்படி செய்ய போகிறோன்னு பார்க்கலாங்க. இருபத்தஞ்சி முட்டை நான் தண்ணியில் போட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கிறேன். தண்ணியில் போடும்போதே தெரிஞ்சிடும், மிதந்துச்சு அப்படின்னு சொன்னால் அது கூ முட்டை, நல்ல முட்டைகள் மிதக்காது. அந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். நல்ல பெரிய தேங்காய் துருவி வச்சுருக்கேன். எனக்கு தேங்காய் சைஸ் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி பெரிய தேங்காய் ரெண்டு தேங்காய் துருவி எடுத்து பால் எடுத்துருக்கிறேன். தலைப்பால் மட்டும்தாங்க எடுத்துருக்கிறேன். இந்த தேங்காவை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். தேங்காய் ரெண்டாம் பால் எடுத்தோம் அப்படின்னா குழம்பு வைக்கும்போது யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ தலைப்பால் வந்து நல்லா கெட்டியாக எடுத்து வச்சாச்சு. இது வந்து அரை கிலோ கருப்பட்டியை பொடி பொடியாக தட்டி வச்சுருக்கிறேன். கூடவே சர்க்கரையை ஏலக்காய் போட்டு நல்லா பவுட்ரு பண்ணி ட பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கிறேன். இதுலேருந்து நம்ம கொஞ்சம் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு பெரிய பாத்திரத்தில் இருபத்தஞ்சி முட்டையுமே உடச்சி சேர்த்துடலாங்க. நம்ம கூ முட்டையாக நல்ல முட்டையான்னு செக் பண்ணதுனால டைரெக்டாகவே நான் பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். நீங்கள் தண்ணியில் போட்டு செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா கெட்டுப்போன முட்டைனா மிதக்க ஆரம்பிச்சிடுங்க. நல்ல முட்டைகள் கீழே தண்ணியில் அடியில் தங்கிடும். அந்த மாதிரி செக் பண்ணிவிட்டு முட்டைகளை எடுத்துக்கோங்க. நீங்கள் பிராய்லர் முட்டை வேண்டாம் அப்படின்னா நாட்டுக்கோழி முட்டை கூட எடுத்துக்கலாம். நான் நிறைய குவான்டிட்டி செய்கிறதுனால இருபத்தஞ்சி முட்டை எடுத்துருக்கிறேன். சப்போஸ் இப்போ ஒரு வீட்டில் மூணு பேர் சாப்பிட்றீங்க அப்படின்னா பத்து முட்டை தாராளமாக போதுங்க. இப்போ எல்லா முட்டையுமே பாத்திரத்தில் சேர்த்தாச்சு. இந்த ஓடை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை நல்லா காய வச்சு பவுட்ரு பண்ணி தேயிலையே நல்லா வடிகட்டி நம்ம காய வைப்போம் இல்லையா, ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி ரோஜா செடிகளுக்கு போட்டிங்கன்னா ரோஜா பூக்கள் நிறைய பூக்கும். வீட்டில் செடி இருக்கிறவங்க அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு முட்டையில் உப்பு சேர்த்துட்டு லைட்டாக அடிச்சுக்கலாம். முட்டை கொஞ்சம் நல்லா கலந்து ஒன்று போல் வெள்ளைக்கரு மஞ்சக்கரு நல்லா கலந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்கிற தலைப்பாலை சேர்த்துடலாம். அதாவது தலைப்பால் எடுக்கும்போது அந்த ரெண்டு பெரிய தேங்காய்க்கு மொத்தமே ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி விட்டு நான் பால் எடுத்துருக்கிறேன். நம்ம சுத்தமாக தண்ணி சேர்க்கலன்னா தேங்காய் பால் கிடைக்காதுங்க. அதனால் ஒரு நூற்றி ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்துட்டு தேங்காய் பால் திக்காக பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. இப்போ முட்டையில் தேங்காய் பாலை சேர்த்தாச்சு. கூடவே இந்த அரை கிலோ பனை கருப்பட்டியை சேர்த்துடலாம். கருப்பட்டியில் ரெண்டு வகை இருக்குது, தென்னங்கருப்பட்டி பனை கருப்பட்டின்னு இருக்குதுங்க. பனங்கருப்பட்டி தான் நல்லா இந்த வட்டலப்பத்துக்கு நல்லா ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்கும். தென்னங்கருப்பட்டி வந்து கொஞ்சம் கடுத்தால இருக்கும். அதனால் நீங்கள் பனங்கருப்பட்டியாக கேட்டு வாங்கிக்கோங்க கடையில். இப்போ அந்த கருப்பட்டி நல்லா அந்த முட்டையில் கரையிற அளவுக்கு விஸ்கு வச்சு அடிச்சுக்கோங்க. நம்ம மிக்சி ஜாரில் அடிக்கக்கூடாது. அதே சமயத்தில் நம்ம தண்ணி விட்டு கருப்பட்டியை கொதிக்க வைக்கக்கூடாது. கொஞ்சம் தண்ணி எக்ஸ்ட்ரா ஆனாலும் vattilappam அந்த டேஸ்ட் வராது.
இப்போ நம்ம ஏலக்காய் சேர்த்து பவுட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா சர்க்கரை, அதுலேருந்து ஒரு அஞ்சு ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கரையிற அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். நல்லா விஸ்கு வச்சு இந்த மாதிரி கட கலந்து விடும்போது அடியில் உள்ள கருப்பட்டி தூளெல்லாம் நல்லா க கரைஞ்சி வந்துடும் முட்டையில். அதுக்கப்புறம் நம்ம லாஸ்ட்டில் வடிகட்டிக்கலாம். இந்த வட்டிலப்பம் நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு. முட்டை சாப்பிடாதவங்க கூட இந்த வட்டிலப்பம் கொடுத்தீங்க அப்படின்னா டேஸ்ட்டுக்கு அப்படி சாப்பிடுவாங்க. அந்த கருப்பட்டியோட ஃப்ளேவரும் அந்த சர்க்கரை சேர்த்துருக்கிறதுக்கு அந்த முட்டை வாடை கொஞ்சம் கூட இருக்காது. இப்போ எந்த பாத்திரத்தில் நம்ம வட்டிலப்பம் அவிக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம டைரெக்டாக வடிகட்டிக்கலாம். இனிமேல் இந்த மாதிரி ஒரு ஜல்லடை வச்சுட்டு வடிகட்டிட்டோம் அப்படின்னா அந்த முட்டையில் உள்ள அந்த மேலாப்பில் உள்ள வெள்ளை அந்த மாதிரி தோல் மாதிரி இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்துடும். ஏலக்காய் தூளெல்லாம் மேலேயே தங்கிடும். கருப்பட்டியில் உள்ள கல் மண்ணெல்லாம் வடிகட்டி எடுத்துடலாம். இப்படி பியூராக வடிகட்டிட்டு தான் நம்ம வட்டிலப்பம் வேக வைக்கணுங்க. நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாருங்கள், ஏலக்காய் தூள், முட்டையோட அந்த வெள்ளை கோது எல்லாமே வந்து இந்த வடிகட்டியில் தங்கிடுச்சு. லைட்டாக விஸ்கு வச்சு கலந்து விட்டுட்டு நம்ம இந்த பாத்திரம் பிடிக்கிற அளவுக்கு அகலமான பெரிய பாத்திரம் எடுத்து அடுப்பில் வச்சுக்கலாம். அதில் நல்லா கா தண்ணி நிறைய விட்டுட்டு உள்ளே ஒரு வளையம் வச்சுருக்கிறேன். நீங்கள் வளையம் இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு தட்டு கூட போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வேகிறதுக்கு முக்கால் மணி நேரம் ஆகும். இருபத்தஞ்சி முட்டைன்னா முக்கால் மணி நேரம் ஆகும். இதை நீங்கள் பத்து முட்டை சேர்த்து செய்கிறதா இருந்தால் இருபதுலேருந்து இருபது இருபத்தஞ்சி நிமிஷத்தில் உங்களுக்கு வட்டிலப்பம் ரெடி ஆகிடும். இந்த மாதிரி உள்ளே வந்து வளையம் வச்சுட்டு நான் பாத்திரத்தை வச்சுட்டேன். நல்லா மூடி போட்டுட்டு மேலே அந்த பெரிய பாத்திரத்தோட மூடியை போட்டு மேலே ஒரு வெயிட் வச்சுட்டா போதுங்க. மீடியம் ஃப்ளேமில் கரெக்டாக எனக்கு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆச்சு வட்டிலப்பம் ரெடி ஆகிறதுக்கு. இந்த வட்டிலப்பம் பார்த்திங்கன்னா வெந்து வரும்போது நடுவில் அங்கங்கே அந்த தேன் கூடு மாதிரி ஹோல்ஸ் இருக்கும். நம்ம ஆறுனதுக்கப்புறம் எடுத்து தட்டில் வச்சப்போ கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா அந்த கருப்பட்டியோட அந்த ஜூஸ் எல்லாம் தட்டில் இறங்க ஆரம்பிக்கும். அந்தளவுக்கு அந்த கருப்பட்டியோட ஜூஸியும் அந்த வட்டிலப்பம் அவ்வளோ சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கரெக்டான இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சிங்கன்னா வட்டிலப்பம் சூப்பராக ரெடி ஆகிடும். நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழித்து நான் அடுப்பை ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எப்படி வெந்திருக்கிறதுன்னு பார்க்கணுன்னா. இந்த மாதிரி கத்தி உள்ளே விட்டிங்கன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். அளவுக்கு அதிகமாக வேக விட்டுட்டோம் அப்படின்னா ரொம்ப ரஃப் ஆயிரும். இப்போது எடுத்து மெதுவாக வெளியில் வச்சிடலாம் பாத்திரத்தை. ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிவிட்டு பாத்திரத்தை மெதுவாக வெளியில் எடுத்துக்கலாம். நல்லா சூடு ஆறுனதுக்கப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த கூலிங்கை சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். சூடாக சாப்பிடவுமே வட்டிலப்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து எனக்கு எங்கள் மாமியார் வந்து சொல்லி கொடுத்தாங்க.
அவங்க காயல்பட்டினத்தில் இருக்கிறதுனால அங்கே உள்ள அவங்க ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட கேட்டு எனக்கு எப்படி செய்கிறதுன்னு செஞ்சும் கொடுத்தாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. அதுலேருந்து குழந்தைங்க எங்கள் வீட்டில் கேட்குற நேரம்லாம் இந்த vattilappam நான் செஞ்சு கொடுத்துருப்பேன் கொடுத்துருவேன். இப்போ பாருங்கள், நான் கரண்டி வச்சு நான் எடுத்து காமிக்கிறேன். நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராகவும் இருக்கும். நீங்களும் இந்த சுவையான vattilappam செய்து பாருங்கள். பாருங்கள், அந்த ஹோல்ஸ் ஹோல்ஸாக தெரியுதா உங்களுக்கு? இந்த இந்த மாதிரி தாங்க இருக்கும். ஆறி வரும்போது அப்படியே ஜூஸியாக இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு கூலிங்காக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சூடாக சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்குங்க. ஒரு தடவை நீங்கள் கட்டாயம் முட்டையும் சர்க்கரையும் கருப்பட்டியும் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.